வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் தான் பார்க்க போறோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மெசேஜ் வந்து உங்கள் ஃபோனில் வருது. அந்த மெசேஜ் பார்க்குறீங்க, அது படித்ததும் மனசுக்கு அவ்வளோ தெம்பு புத்துணர்ச்சியும் கொடுக்குது. அதே சமயம் வந்து இதில் போட்டதுபடியே நம்ம வாழ்க்கையில் நடக்குமா, இல்லை சும்மா ஏதோ ஒரு பேருக்கு வர மெசேஜ் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம உள்ள மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வரல. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வகையில தான் இந்த பதிவானது அமைய போகுது. அதனால வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குங்க. அதனால நம்பிக்கையோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் வந்து பார்த்துருவோமா? அதாவது சித்ரா அவங்க வந்து முகப்பேரை சேர்ந்தவங்க. அவங்க வந்து திருச்செந்தூர் போகணும்னு ஒரு வேண்டுதல் இருக்கு. அதே சமயம் இவங்களுக்கு வந்து ஒரு ஏலக்காய் மாலை வாங்கி முருகப்பெருமானுக்கு சாற்றணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலும் இருக்கு. அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ நாம வந்து ஏலக்காய் மாலை வாங்கிட்டு போறோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது இப்போதான் நமக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த 48 நாட்கள்ல போய் நம்ம முருகப்பெருமானை தரிசனம் செய்தோம் அப்படின்னா கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்ட அந்த நற்பலன் வந்து நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம் இல்லையா? அதனால மக்களை இப்போ சும்மாவே படையெடுப்பாங்க. இப்போ வந்து திருச்செந்தூர் பக்கம் அதிகமாகவே படையெடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதனால இப்போ நிறைய கூட்ட நெரிசல்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்ற பட்சத்துல இப்போ நாம வந்து போற பாக்கியம் கிடைக்குது. அதே சமயம் இந்த மாதிரி ஒரு மாலை வாங்கிட்டு போய் சாத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம வாங்கி கொண்டு போறோம்னும் போது அங்க போடுவாங்களா, சாமிக்கு வந்து சாத்துவாங்களா, கூட்ட நெரிசல் அதெல்லாம் முடியாதுமா போமா அப்படின்னு சொல்லிடுவாங்களோ, இந்த மாதிரி ஒரு பயமும் அவங்களுக்குள்ள வந்து இருக்கு. இந்த மாலையை ஆர்டர் செய்யும் போதே அவங்க மனசுக்குள்ள இந்த பயம் வந்து வந்துருச்சு. அப்புறம் வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்பதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு வீடியோ பதிவில் பார்த்தேன், திருச்செந்தூர்ல வந்து ஏலக்காய் மாலையை நம்ம கொண்டு போய் சாமிக்கு சாத்தணும் அப்படின்னா திரும்பி நம்ம ரிட்டன் வேணும்னா கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வீடியோவில் சொன்னது என் காதில் விழுந்தது. அதனால நான் வந்து தைரியமாக சொல்கிறேன், சகோதரி நீங்கள் பயப்படாதீங்க, முருகப்பெருமான் ஆசையாக நீங்கள் கொண்டு போறீங்கிறதுனால வாங்கி அவர் கழுத்தில் போட்டுப்பாரு. நீங்கள் வேணால் வாங்கி திரும்பி ரிட்டன் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் சாமி பூஜை அறையில் வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றாகாது, நீங்கள் தைரியமாக ஆர்டர் போட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிம்மா அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்டர் போட்டாச்சு. மாலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சம் ரொம்ப அழகாக வந்தது. நான் ஒரு ஷார்ட் வீடியோ பதிவாக கூட கொடுத்துருந்தேன் இல்லையா? அதாவது கரெக்டாக நம்ம நல்லம்பாக்கத்தில் வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வைத்திருந்தேன். நேரத்துக்கு தான் மாலை வந்து என்னோட கைக்கு வந்தது. அதுவே பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஆர்டர் போட்டோன்னு நேராக அவங்க வீட்டுக்கு போயிடும். ஆனால் சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து வேல்மாறல் பூஜையில் வந்து கலந்துக்கிறேன், நீங்கள் மாலை அங்கே வர வச்சிருங்க, நான் அங்கே முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சு நான் வாங்கிக்கிறேன், அதாவது நல்லம்பாக்கம் கோயிலில் வச்சு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால மாலை வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததா, அதை தொட்டு பார்க்குற பாக்கியம் கிடைச்சதே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். நான் ஷார்ட் வீடியோவில் வந்து நான் அழகாக கொடுத்துருந்தேன். மாலையும் கலரும் அவ்வளோ அம்சமாக இருந்தது. முருகா, திருச்செந்தூர் மண்ணை நான் இன்னும் மிதிக்கல, ஆனால் உன் கழுத்தில் வந்து விழப்போகிற இந்த மாலையை தொட்டு பார்க்குற பாக்கியம் கொடுத்தியே என்னையா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான்.
மாலை அழகாக வந்துருச்சு, நம்ம கோயிலுக்கு கொண்டு போயிடணும். அங்கேயும் அவங்களுக்கு ஒரே பதட்டம். அவங்களுக்கு சிஸ்டர் இந்த மாதிரி மாலை வாங்கி சாமி கழுத்தில் போட்டுருவாங்களா, இல்லை வேண்டாமா அடுத்துட்டு கொண்டு போங்கம்மா அப்படி எதனா சொல்லிடுவாங்களா, அப்படி மாதிரி ஒருக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாலை இது அவருக்காகவே செய்த மாலை, அவரோட விருப்பத்தின்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நல்லம்பாக்கம் கோவிலை வச்சும் கொண்டு போகிற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கணும் போது இதை அவர் ரொம்ப அழகாக வாங்கி அவர் கழுத்தில் போட்டுப்பாரு. நீங்கள் எதுக்காகவுமே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது தடைகள் வரும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அதிரும் கழல் பண்ணி திருப்புகழ் படிங்க. அந்த லைன் அந்த வரிசையில் நிற்பீங்களே, அப்போ வந்து திருத்தணி உதி தரும் அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த வித தடையும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் கொண்டு போய் மாலையை முருகப்பெருமானோட கழுத்தில் போட்டுருவீங்க, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு. சரி, நல்லபடியாக அவங்ககிட்ட மாலையை கொடுத்தாச்சுங்க. அவங்க கிளம்பி போகிறாங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் கூட அவங்களுக்கு அந்த ஏதோ ஒரு பயம் இருக்க தானங்க செய்யும். இவ்வளோ ஆசையாக நம்ம கொண்டு போகிறோன்றது வேற, அவ்வளோ பேர் மக்கள் நிற்கிற இடத்துல இந்தாங்கப்பா மாலையை வந்து சாமிக்கு போடுங்க அப்படின்னும் போது அவங்க யார் என்ன சொல்லுவாங்களோ, அந்த ஐயருங்க இருக்கிற மூடை பொறுத்து தான் வந்து சாமியோட தரிசனம் நமக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இவங்களுக்குள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த பயத்தோடய இவங்க அன்று இரவு தூங்கி மறுநாள் காலையில எந்திரிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருதுங்க.
இதுதாங்க அந்த மெசேஜ். திருச்செந்தூரில் இருந்து கூறுகிறேன், நிச்சயம் நீ நினைத்ததை நான் செய்து தருவேன் அப்படின்ற மெசேஜ் வருது.
காலையில எந்திரிச்சது இவங்க ஃபோனில் இந்த மெசேஜ் பார்க்குறாங்க. பார்த்ததும் மனசுக்கு வந்து ஒரு தெம்பு தைரியம் வந்துருச்சு. உடனே அந்த மெசேஜை எனக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நான் தான் சொன்னேன் இல்லைங்க, நீங்கள் பயப்படாதீங்க, முருகன் இருக்கார், இது அவர் மாலை அவர் வாங்கிக்க போறாரு, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னா சரின்னு நல்லபடியாக இவங்க கிளம்பி போயாச்சுங்க. சரி, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க கிளம்பியாச்சுங்க. கிளம்பி அங்கே போயிட்டாங்க. இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு போயிருந்தாங்க. திங்கக்கிழமை காலையில் வெடிகாலம்புற வந்து சாமியை பார்க்கணும் அப்படின்னு போய் வரிசையில் நின்னாச்சு. 2:30 3 மணிக்கெல்லாமே அவ்வளோ கூட்டமாக அந்த வரிசையில். இங்கே 2:30 3 மணிக்கெல்லாம் நைட்லாம் மக்கள் வந்து தூங்கவே மாட்டாங்க போல. 2:30 3 மணிக்கெல்லாம் அவ்வளோ பெரிய நீண்ட வரிசையில் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக இவங்க வரிசையில் நிற்கிறாங்க. ஒரு பெரிய தட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதில் இந்த ஏலக்காய் மாலை இதெல்லாம் வச்சுட்டு வரிசையில் நிற்கிறாங்க. மனசுக்குள்ளே வந்து திருத்தணி உதி தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் ஒரு கருத்தன்மை நடத்து குகன் வேலே அப்படின்னு இந்த மந்திரத்தையே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அழகாக வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போது பார்க்குற எல்லா மக்களுடைய பார்வையும் இவங்க மேலேயும் அந்த கையில் இருக்கிற அந்த தட்டு மேலே தான் இருக்குது. அதாவது ஏலக்காய் மாலையில தான் இருக்குது. 4-5 பேர் கேட்கவே கேட்டுட்டாங்களாம், என்னங்க முருகருக்கா மாலையா, ஏலக்காய் மாலையா, அழகா இருக்கே, கலர் ரொம்ப அம்சமா இருக்கே, எங்க வாங்குனீங்க, எங்க ஆர்டர் போட்டீங்க, இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க. அதோட மனம் சொல்லவே வேணாம். இந்த ஏலக்காய் மாலையே என்ன ஒரு மனம், அப்படி ஒரு மனம் வீசுது. கையில தட்டில் வச்சுட்டு நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரமா நிற்கிறாங்க. எல்லார் பார்வையுமே அந்த தட்டு மேலே தான் இருக்கா. இவங்க வந்து கிட்டத்தட்ட வீட்டுக்கு வந்துட்டு 3 முறை எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அதை திரும்ப திரும்ப அவங்க சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா எப்படி இருக்கும் என்ன நடக்கும்னு பயந்துகிட்டே ஒரு வாரம் தள்ளினாங்க. ஆனால் அங்கே போயிட்டு வந்து நடந்த விஷயங்களை நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இத்தனை பேர் அவ்வளோ ஆசையாக பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சகோதரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்தது என்ன தெரியுமா? எங்க திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கழுத்துல ஒரு பூ மாலை எதுவுமே இல்லாம நிப்பாரா?
நடந்திருக்கே. ஏங்க, இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தானே கும்பாபிஷேகத்துல லட்சக்கணக்கா கொடுத்து ஏலக்காய் மாலையும் ட்ரை ஃப்ரூட்ஸ் மாலை அது இதுன்னு முருகப்பெருமானுக்கு மாலையா சாத்துனாங்க. நம்ம எல்லாரும் பதிவு, வீடியோ பதிவு எல்லாமே பார்த்தோம். அப்படி இருக்கும்போது கழுத்துல ஒரே ஒரு மாலை இல்லாம வெறுமனே நிக்கிறாரு. யாருக்காக, எதுக்காக நிக்கிறாரு? இந்த ஒரு ஏலக்காய் மாலைக்காகவா நிப்பாரு? நின்று இருக்காரே, அதுதான் அங்க அற்புதமே. அதாவது இப்போ 48 நாட்கள் நம்ம வந்து மண்டல பூஜை நடக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புனுகு இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் உடம்பு முழுக்க வந்து சாற்றி இப்போதைய அலங்காரம்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக எதுவுமே இல்லையா. நார்மலாக வழக்கம் போல தான் அந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே மேனி முழுக்க தடவி இருக்காங்க போல. அதனால ரொம்ப ஆடம்பரமான அலங்காரம் இல்லாம தான் முருகப்பெருமான் இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஏதாவது ஒரு மாலை போட்டுக்கிட்டாவது முருகப்பெருமான் நிற்கலாம் இல்லையா? ஆனால் அங்கே அவ்வளோ பெரிய இடத்துல எந்த மாலையும் எதுவுமே இல்லை. அதுவே இவங்களுக்கு கொஞ்சம் பயத்தை உண்டாகிருச்சு. ஏன்னா போகிறவங்க எல்லாரும் மாலை கொண்டு போய் கொடுக்குறாங்க. சாமி அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கி அங்கே கீழே வச்சிடறாங்க, ஓரமாக அப்படியே வச்சிருங்க. ஏன்னா சாமிக்கு மாலை போடவே இல்லை, வெறுமனே நிற்கிறாரு. அப்போ இந்த மாலை என்ன ஆகும்? இவங்க வந்து பயத்தோடவே அங்கே போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி சாமியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு, சாமி இந்த மாதிரி மாலை வந்து சாமியோட கழுத்தில் போடுங்க, போட்டுட்டு வேணா எனக்கு அதுக்கப்புறமா கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் அது காதுலயே வாங்கலை. மாலையாமா, ஏலக்காய் மாலையா அப்படின்னு அதை பார்த்ததும் உடனே எடுத்துட்டு போய் ஜம்முன்னு முருகப்பெருமானுக்கு சாத்தியாச்சு, நம்ம செந்திலாண்டவருக்கு சாத்தியாச்சு. அங்கே இருந்தவங்களை எல்லாம் அந்த மாலையோட முருகப்பெருமானை பார்க்க செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அப்படின்னு எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்படியே அந்த இடமே பார்த்தீங்கன்னா அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா வந்த அவ்வளோ பூமாலையை வாங்கி வாங்கி கீழே வச்சவங்க இந்த ஏலக்காய் மாலைக்காகவே அவர் காத்துட்டு இருந்த மாதிரி இந்த மாலையை கொண்டு போய் அவங்க கையில கொடுத்த உடனே அப்படியே ஜம்முன்னு வாங்கி போட்டுக்கிட்டு அவ்வளோ அம்சமா காட்சி கொடுத்துருக்காரு. இதுல என்ன விஷயம்னா, கூட இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, எல்லாரும் அப்படியே ரொம்ப சந்தோஷத்தோட வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்திலாண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த நிமிஷத்தை நினைச்சு பார்க்கும்போதே எவ்வளோ அற்புதமா இருக்கு. அதுக்கப்புறம் சகோதரி வந்து கண் குளிர அந்த சாமியை பார்க்க அவ்வளோ அம்சமா இருந்துதான். அதாவது கருவறை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த கருவறையில முருகப்பெருமான் நிற்கிறாரு. கழுத்துல அந்த மாலை மட்டுமே நிற்குது, அதாவது அந்த ஏலக்காய் மாலை மட்டுமே நிற்குது அப்படின்னா எவ்வளோ பாக்கியம் செய்திருக்கணும்ல அந்த சகோதரி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இவங்களுக்கு என்னன்னா, இது எப்படி கொஞ்ச நேரத்தை எடுத்துருவாங்க போல, எடுத்ததும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயர்கிட்ட போய் கேட்குறாங்க. சாமி இந்த மாதிரி மாலை எடுத்துருவீங்களா, எனக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மாலையா, அதெல்லாம் எடுக்க முடியாது, நீங்க போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு என்னன்னா, இவங்க எடுத்துருவாங்களோ, சாமிக்கு போடுறத ஒரு செகண்ட்ல எடுத்துருவாங்களோ என்னமோ, நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. போய் போய் திரும்பி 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 பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மாலையை எடுக்கிற மாதிரி இல்லை. இவங்களுக்கு கேட்டதுக்கு இவங்களுக்கு கொடுக்கவும் இல்லை. இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள முருகா எப்படியாவது அந்த மாலையை கொடுத்துரு அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. போயிட்டு திரும்ப ஒரு முறை எட்டி எட்டி பார்க்குறாங்க. மாலை அம்சமாக இருக்குது கழுத்துல, கழுத்துல.
இருந்தாலும் ஐயர்கிட்ட போய் சாமி இந்த மாதிரி மாலை எடுத்து கொடுத்துருவீங்களா அப்படின்னா ஒரு மாதிரி சத்தத்தோடு சொல்லியிருக்காரு. ஏமா மாலை எடுக்க சொல்றீங்க, மாலை அவங்க கழுத்துல தான் இருக்கும், நீங்க போங்க அப்படின்ட்டாங்களாம். ஆனா இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நம்ம கொண்டு வந்த மாலையை போட்ட ஒரு செகண்ட்ல எல்லாம் எடுக்கல, அவர் கழுத்துல அவர் அழகா வாங்கி போட்டுக்கிட்டாரு. இதை விட நமக்கு வேற என்ன பாக்கியம், அவ்வளவுதான். கொண்டு வந்தும் அழகா அவர் வாங்கி போட்டுக்கிட்டாரு அவர் மாலை. இதுக்கப்புறம் நம்ம கண்ணார பார்த்தோமா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்கேருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த அற்புதமான காட்சியிலேருந்து அவங்க வந்து மீண்டே வரல. அவ்வளோ மகிழ்ச்சி சந்தோஷத்தோடு அவங்க வந்து இந்த விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்க. இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நாம் ஆசையா வாங்கி கொடுக்குற அது ஏலக்காய் மாலையா இருந்தாலும் சரி, ஒரு பூ மாலையா ஏதோ ஒண்ணு ஆசையா அன்போட முருகா நீ இதை போட்டுக்கணும், இது நான் இதை உன் கழுத்துல போட்டு நான் அழகு பார்க்கணும், அந்த அழகை நான் ரசிக்கணும் முருகா அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் போது நிச்சயமா முருகப்பெருமான் அதை ஏத்து பாருங்க. நாம வந்து எதுக்காகவும் பயப்பட வேணாம். நான் அதை தான் நான் சொன்னேன் அவங்ககிட்ட, இது அவருடைய மாலை, அவர் வாங்கி போட்டுப்பாரு, ஆனா நீங்க ஏன் பயப்படுறீங்கன்னு. ஆனா இன்னொரு விஷயம் எனக்கு புரிஞ்சது என்னன்னா, பொதுவாகவே ஏலக்காய் மாலையை முருகப்பெருமான் ரொம்பவே விரும்புறார். நான் இத்தனை ஆர்டர் வாங்கி கொடுத்ததுல நான் நிறைய விஷயத்துல நான் புரிஞ்சுக்கிட்டது, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா என்னன்னா, ஏலக்காய் மாலை மேல அவருக்கு ஒரு அளவில்லாத ஒரு பற்றும் ஒரு ஆசையும் இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு சகோதரிக்கு நடந்தது அந்த விஷயமா சொல்லிட்டு அதுக்கப்புறமா நமக்கு ஒரு மெசேஜ் வருதுல, அதன் மூலியமா நடந்த அற்புதம், அதுவும் எனக்கு நடந்த அற்புதம் நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. இந்த சகோதரி வந்து முருகப்பெருமானை தன்னுடைய மகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என் பையனுக்கு மாலை வாங்கி போடணும், எத்தனை அடியில மா செய்யலாம் அப்படின்வாங்க. நான் கேட்டேன், அம்மா உங்க மகன் எவ்வளோ உயரத்துலம்மா இருக்கிறாரு அப்படின்னு. அதுக்கு அவங்க, என் பையனாம்மா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரத்துல இருப்பாம்மா அப்படின்னாங்க. அப்போ ஒரு 3 அடியில போட்டா நல்லா இருக்குங்க. என்ன செய்யுமா, தாராளமா செய்யுமா அப்படின்னாங்க. மாலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமா வந்தது, செய்து கொடுத்துட்டேன். இவங்க கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு சாத்தியாச்சு. அங்கே போனதுக்கு அப்புறமா அதோ இந்த பக்கம் வள்ளி தெய்வானே இருக்காங்களா, இவங்களுக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, என்ன உன் பையனுக்கு மட்டும் கொண்டு வந்து போட்ட, எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு அம்மாங்க 2 பேரும் இவங்களை கேட்டாங்களாம். உடனே ஃபோன் பண்ணி எனக்கு நீ அம்மா 2 மாலை ஒரே மாதிரி அழகா இருக்கணும், வள்ளி அம்மாவுக்கும் தெய்வானி அம்மாவுக்கும் போடணுமா, போட்டே ஆகணுமா, முருகப்பெருமான் என்ன திட்டுறாருமா அப்படின்னாங்க. சரிம்மான்னு திரும்ப வந்து அதே போல் அழகாக மாலை ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த மாலையை கொண்டு போய் போட்டிருக்காங்க. அவ்வளோ அம்சமாக அழகாக முருகனுக்கு போட்டு பார்த்து அழகு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து ரொம்ப வசதியெல்லாம் கிடையாது, எனக்கு தெரியும். இருந்தாலும் கடவுள் நமக்கு எவ்வளோ செய்கிறாரு, நாம இதை கூட செய்யலைன்னா எப்படின்ற மாதிரி அவ்வளோ முயற்சி எடுத்து அவங்க வந்து அதை செய்து சாமிக்கு போட்டு அழகு பார்த்தது வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. சரிங்க, இப்போ நமக்கு வந்து தினமும் காலையில் வரக்கூடிய கம்யூனிட்டி டேக்ல வரக்கூடிய மெசேஜை பற்றி பார்ப்போம். அநேகமான பேர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் மூலயமா வந்து பாபாவுடைய மெசேஜும் ஒன்று வரும், முருகப்பெருமானோட மெசேஜும் வரும். எல்லாருமே சொன்னது என்னன்னா, எனக்கே முருகப்பெருமான் சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்வீங்க. அது நான் காலையில் எழுந்திரிச்சது, முருகா உன்னுடைய மக்களுக்கு என்ன சொல்ல போறியா அப்படின்னு கேட்பேன். எனக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்து தோணும், அதை அப்படியே நான் டைப் பண்ணிடுவேன். நிறைய பேருக்கு வந்து எனக்காகவே பொருந்தின மாதிரி இருக்கு அப்படின்வீங்க. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏதோ உங்களுக்கு என்னோட வாயிலா வந்து முருகப்பெருமான் மெசேஜ் சொல்றதுல வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். நீங்கள் எல்லாரும் சொல்வீங்க, அம்மா எனக்கே வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்வீங்களா? அப்படி நான் வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்தது. ஆனால் அது வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அப்படியே தத்ரூபமாக அன்றைக்கி என்ன நடக்க போகுதோ அது அப்படியே எனக்கு காலையில் சாட்சாத் எனக்கு மெசேஜாக கொடுத்துருந்தாரு. அதாவது நான் தினமும் கம்யூனிட்டி டேக் வைக்கிறேன்ல இல்லையா, அது எனக்கு திருப்பி ரிட்டர்ன்லாம் எனக்கு வந்ததே கிடையாது. இது வரைக்கும் வந்த நாள் சரித்திரமே கிடையாது. நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் போட்டேன்னா போட்டது அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே நாள் என்னவோ அதை தான் புதுசாக கொடுப்பேன். ஆனால் அன்னைக்கு காலையில் என்னைக்கு தெரியுமா, நம்ம திருப்புகழ் புத்தகம் அடித்து அன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வர போகிறாரு. அன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, உன் இல்லம் தேடி நற்செய்தி ஒன்று வரப்போகுது, உன்னுடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேற போகுது அப்படின்னு ஒரு மெசேஜ். அதுவும் நான் போட்ட மெசேஜ், 2 நாளைக்கு போட்ட மெசேஜ் எனக்கு திரும்பவும் அப்போ காலையில் வருது. இது வரைக்கும் அந்த மாதிரி வந்தது இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அதை உடனே வந்து எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கிட்டேன். நான் சண்முக பிரியா கிட்டையும் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் என் கணவர் எல்லார்ட்டையும் சொன்னேன், எங்க என்னுடைய மெசேஜ் எனக்கே வருது, இந்த 2 விஷயமும் ஏதோ ஒன்று சொல்றாரு முருகர், ஆனால் இது என்னன்னு எனக்கு புரியல. இல்லம் தேடி நற்செய்தி வரப்போகுது அப்படின்னா நம்ம திருப்புகழ் புத்தகம் அடிச்சிருக்கோம்ல, அது இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரப்போகுது, அதை தான் முருகர் சொல்றாரு போல அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டேன். சரி, நீண்ட நாள் ஆசைன்றாரு. நீண்ட நாள் ஆசைனா திருப்புகழ் புத்தகம் வந்து அடிக்கணுன்றது இப்போதான் ரீசெண்டாக எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கான வேலைகள் பார்த்து புத்தகம் ரெடி. ஆனால் நீண்ட நாள் ஆசைன்றாரு, அவர் எதை சொல்றாருன்னு தெரியல, அவ்வளோதான் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு 10-11 மணி இருக்கும் வந்து சண்முகப்பிரியா சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க இங்கே வேல்மாறல் பூஜையில் வந்து கலந்துக்கிட்டதே பெரிய அற்புதம் தான். என்னன்னா நான் சொன்னேன், சகோதரி இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம புத்தகம் ரெடி பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும், புத்தகம் வெளியீடு கொடுக்கும்போது நீங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் வாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வானா உடனே வந்துட முடியாது, அவங்க தென்காசியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப பணமும் நிறைய செலவாகலையே, அங்கேருந்து இங்கே வரணும் அப்படின்னா சகோதரி வந்து கொஞ்சம் யோசிச்சாங்க. நான் பார்க்குற சிஸ்டர் முடிஞ்சால் வரேன் அப்படின்னாங்க. நான் வந்து முருகா எப்படியாவது அவங்க வந்தால் நல்லா இருக்கும், ஏதாவது ஒரு வழி பண்ணியா அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னன்னா அவங்களுடைய சொந்தக்கார ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி, இங்கே கொஞ்சம் வேலை இருக்குமா சென்னையில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் உனக்கு டிக்கெட் போடுறேன் நீங்கள் வா அப்படின்னு வந்து அவர் கூப்பிடுறாராம். உடனே சகோதரி ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து டிக்கெட் போட்டு சென்னைக்கு வான்னு கூப்பிட்றாங்க, இதுதான் எனக்கு பெரிய வாய்ப்பு, அதனால நான் அங்கே வந்து பூஜை அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கே போய்க்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி ஓகேம்மா, இதுவே நல்லதாக போச்சு, நம்ம வந்து தயங்கிட்டே இருந்த ஒரு விஷயத்துக்கு முருகப்பெருமான் எவ்வளோ சூப்பராக வந்து ஏற்பாடு பண்ணிட்டா இருப்பாருங்க, நீங்கள் நல்லபடியாக கிளம்பி வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நாங்கள் இதை பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து புத்தகம்லாம் ரெடி பண்ணுறீங்க, சரி ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் நீங்கள் ரெடி பண்ணுவீங்கல்ல, எனக்கு இந்த வேல்வேல் வெற்றிவேல் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாக போடணும்னு ரொம்ப நாள் ஆசை, சும்மா ஜஸ்ட் ட்ரை பண்ணுவோமா, அது எப்படி வருது என்னன்னு பார்ப்போமா அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க சிஸ்டம்ல இருக்காங்க போல. சரி சகோதரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டைப் பண்ணுறாங்க. உடனே டைப் பண்ணிட்டு வேல் வச்சுட்டாங்க, அந்த மந்திரம் டைப் பண்ணிட்டாங்க. நம்ம குடும்ப முருகர், அதாவது நம்ம வேல்மாறல் பூஜைக்கு எப்பவும் வரக்கூடிய முருகப்பெருமானை அழகாக அங்கே வச்சுட்டாங்க. சூப்பராக ரெடி பண்ணி எனக்கு இமேஜ் அனுப்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க அனுப்பிச்ச இமேஜ் இதுதான், இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க. இதை பார்த்ததே என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
சகோதரி இது நல்லா இருக்கே, இந்த மாதிரி நம்ம வேணால் போடலாமா, இது நிறைய மக்கள் இடத்துல போய் சேரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, இது எந்த அளவுக்கு தரமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம செய்யணும், நீங்கள் என்ன பண்ணலாம் ஏதுன்னு ஒரு ஐடியா கொடுங்க, பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனை நான் வச்சுட்டேன். சகோதரி ரெடி பண்ணதை ஃபோட்டோ ஃப்ரேம் கடைக்கு கொடுத்துருக்காங்க. தம்பி இது எவ்வளோ ஆகும், என்ன மாதிரி செய்யலாம், என்ன அப்படின்றத மட்டும் பாருங்கள், முடிஞ்சால் ஒரு 6 ஃப்ரேம் போடலான்னு ஐடியாவில் இருக்கும் அப்படின்றத மட்டும் தாங்க சொன்னாங்க. இது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதோட சொல்லிட்டு சகோதரி என்ன பண்ணாங்க, ஊருக்கு வரணுமேனு கிளம்புறதுக்கு போயாச்சுங்க. கிளம்பிட்டு வந்த செகண்டில் ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து எடுத்து மெசேஜை பார்த்தா ஃபோட்டோ ஃப்ரேமை ரெடி பண்ணி அந்த தம்பி அனுப்புகிறாங்களாம். இவங்களுக்கு ஒரு பக்கம் என்னென்னா, தம்பி நான் என்ன ஃப்ரேம் எப்படி ரெடி பண்ணணும், ஃப்ரேமோட கலர் என்ன, எதுவுமே நாங்கள் சொல்லலை, நாங்கள் எதுவுமே சொல்லாமல் நீங்கள் எப்படி போடலாம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அம்மா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, 6 ஃப்ரேமும் போட்டுட்டேன் அப்படின்றாரு. 6 ஃப்ரேமும் போட்டிங்களா, நான் உங்களுக்கு ஒன்று தானே முதல்ல போட சொன்னேன், நான் 6 முடிச்சிட்டேன்றீங்க அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கிறதுல எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. நான் பார்க்குறேன், சிஸ்டர் ரொம்ப அழகாக இருக்கே, அற்புதமாக பண்ணிட்டீங்க அப்படின்ற. சிஸ்டர் நான் பண்ணலை, நம்ம வந்து செய்யணும்னு தான் சொன்னோம், ஆனால் அதுவாக ரெடியாகி வந்து நிற்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் செய்த கடை பார்த்தீங்கன்னா வெற்றி வேலவன் ஸ்டுடியோவா அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் முன்கூட்டியே வேலவன் ஏற்பாடு போல இருக்குது. இந்த கலரில் இப்படி தான் வரும், இந்த ஃப்ரேம் டிசைன் உள்பட எல்லாமே முடிவு பண்ணது முருகப்பெருமான் தான். எங்களுக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. பிரேமை பார்த்ததும் பாருங்கள் எவ்வளோ நச்சுன்னு இருக்குது அப்படின்னு. இப்போதைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணதுனால தான் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அது நான் கம்மியாக தான் கொடுக்குறேன். நீங்கள் வெளியே வேணாலும் விசாரித்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். நான் மினிமம் என்ன கொடுக்க முடியுமோ அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து 500 வந்து போட்டுட்டு ப்ளஸ் 50 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் அப்படின்னு போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கட்டாயமாக வாங்கி வச்சுக்கோங்க. இதில் என்னன்னா, ஒரு அம்மா வந்து காலையில் எந்திரிச்சது நான் வந்து அந்த மந்திரத்தில் தான் முழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பெட்ரூம்லேயே மாட்டி வச்சுக்கிட்டாங்க. ஒரு அம்மா ஹாலில் மாட்டிக்கிட்டே வந்து அற்புதமாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே முருகன் செயல்.
அவன் அருளின்றி ஓரணுவும் அசையாதுங்க. நமக்கோ ஒரு மெசேஜ் மூலயமா அன்றைக்கி என்ன நடக்கும்ன்றதை ஐயன் வந்து நமக்கு முன்கூட்டியே அவர் சொல்வார். அது நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து அப்படியே வந்து பலித்திருக்கு அப்படின்றதுக்கு வந்து இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. எத்தனையோ நாட்களில் நாம் ரொம்ப கஷ்டத்தோடும் சோகத்தோடும் இருக்கும்போது நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, யாம் இருக்க உனக்கு என்ன பயம் அப்படின்றத வாசகம் பார்க்கும்போது மனசில் பிறக்கின்ற தைரியத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துக்கு ஒரு சகோதரி அம்மா மலர் சகோதரி வந்து பேசியிருந்தாங்க. என்னென்னா, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, நாளை குழந்தை உருவத்தில் அவங்க வீட்டுக்கு வருவேன், பாலமுருகனாக வருவேன் அப்படின்னு மெசேஜ் பார்த்தாங்களாம். ஆனால் அதுக்கேற்றது போல் மறுநாள் வந்து அவங்க வேல்வேல் வெற்றிவேல் படம் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதை வர்றதை அவர் முன்கூட்டியே அறிவிச்சதா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏன்னா அதை வேலவன் வந்து குட்டி பாலமுருகனாகவும் அதில் இருப்பார்ல, அதை அவர் முன்கூட்டியே அவங்க அறிவிச்சதா நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இது நிச்சயமாக நிதர்சனமான உண்மையும் கூட. நமக்கு வருகின்ற மெசேஜ் நமக்கு பல ரூபங்களில் முருகப்பெருமான் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் அப்படின்றத வந்து நிரூபிச்சுட்டே இருக்காருங்க. முருகாசரணம்.